ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்தது திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு எடுத்த வீடியோ தான். காலையில் எழுந்ததுமே என்னுடைய முதல் வேலைன்னா அது சாணி தெளித்து சாணியை கரைச்சி த வாசலை மொத்திட்டு தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட்டி கோலம் போடுற வேலை தான் என்னுடைய ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். கிராமத்தில் சிட்டியில் எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு கோலம் போடுறது தான் வழக்கமாக வச்சுருப்பாங்க. நானுமே சாணியெல்லாம் கரைச்சி தெளித்து விட்டுட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கலாம், எழுந்துக்கினா தான் வீடியோ எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். சா நம்ம வேலைங்களும் சீக்கிரமாக முடிக்க முடியும். அப்படின்றதுனால நாலு மணி நாலரைக்கு அலாரம் வச்சுருந்தேன். எழுந்துக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஆறு மணிக்காவது எழுந்து வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். ஆறு மணிக்கு எழுந்ததுனால சாணியெல்லாம் தெளித்து முடிச்சுட்டு வாசலை கூட்டி விட்டுட்டேன். வாசலை கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் கோலம் போடுவேன். ஏன்னா சாணி தெளித்தது வந்து அப்படியே ஈரமாக இருந்தால் கோலம் போடுறப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியாது. கோலம் மாவெல்லாம் அந்த ஈரத்துலேயே நனைஞ்சிடும். அப்படின்றதுனால பெருக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் கோலம் போட ஆரம்பித்தேன். அந்த கொஞ்ச நேரம் காயறதுக்குள்ளே பாத்திரம்லாம் தண்ணி பிடிக்கிறதுக்கு எடுத்துன்னு வந்து வெளியே வச்சிடுவேன். கோலம் போட்டு முடித்த உடனே தண்ணி வந்துடும். நான் கரெக்டாக ஆறு மணிக்கு எழுந்தேன்னா கோ வாசலை கூட்டி த சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கும் தண்ணி வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ரெஸ்ட்டே கிடையாது. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு கோலம் போட்டு முடிச்சுட்டு, ஆனால் அதுக்கு செம்மண் வச்சா தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால அதுக்கு செம்மண் இசுத்துட்டு இருந்தேன். செம்மண்ணெல்லாம் இசுத்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு துளசி செடி இருக்குது. அதுக்குமே சின்னதாக ஒரு கோலம் போடணும். அதுக்கு சின்னதாக ஒரு கோலம் போட்டு, நான் தான் சொன்னேன்ல கோலம் போடுறதுக்குள்ளே தண்ணியெல்லாம் வந்துருன்னு சொல்லிட்டு தண்ணி வந்துடுச்சு. சரியா தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லா தவளைங்களெல்லாம் எடுத்துன்னு வந்து அதுக்கு அதை நல்லா துலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டைம் கழுவி ஊற்றிட்டு எல்லா பாத்திரத்திலும் தண்ணி பிடிச்சிட்டு தண்ணி பிடிச்சி அப்படியே வந்து ட்ரம்முக்கு ஊற்ற வேண்டியது, சாமானத்துக்கு, துணி க துணி துவைக்கிறதுக்கு, சாமான் கழுவுறதுக்குன்னு எல்லாத்துக்குமே தண்ணியை ரொப்பிட்டேன். ரொப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குமே தண்ணி பிடிச்சி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இந்த கோழிங்கெல்லாம் அவ்வளோ அழகாக சவுண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எல்லா பாத் த தண்ணி குடமும் எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு இன்றைக்கி சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி மாவு இருந்தது, அதில் பணியாரம் தான் செஞ்சுருந்தேன். பணியாரம் செஞ்சுட்டு பாத்திரமெல்லாம் இருந்தது, எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு குட்டி பொண்ணு வந்து பா ஆடு வாங்கிக்கிறோம்ல அதுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ.